பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம் சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025, வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025, பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில் புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேர் கிரக மாளிகா யோகம்னு பேர். ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரணும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
மேஷத்தில் பார்த்தலையானால் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் அதாவது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். என்னென்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து 4ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருந்தாலும் இந்த மாத கடைசியில், அதாவது 21 தேதி வைகாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு போயிடுறார். அதனால் செவ்வாயினுடைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. செவ்வாய் நீச்சப்பட்டாலுமே உங்களுடைய ராசியில் வந்து ராசிக்கு 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தையே பார்க்குறார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். குருவினுடைய பார்வை இருக்கிறது, குருவினுடைய பார்வை 9ஆம் இடத்துல இருக்கிறதெல்லாம் வந்து பெரிய விசேஷம். திருமண பாக்கியம் வந்தாச்சு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது, உச்சம் பெற்று போயிருக்கிறதும் பெரிய விசேஷம். இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும். சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால சுப செலவுகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அவரே 7ஆம் அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னும், உங்களை படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் எந்த வகையில் அவர்கள் மாற்றத்தை எடுப்பார்கள் அப்படின்றதையும் வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மேஷராசிக்கு உண்டான 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிர பகவான் 12ல் உச்சம் பெற்றிருக்கார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. பைப்பை திறந்தா எப்படி என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுதோ அதே மாதிரி பண வரவுகள் இருக்க போகுது. அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டங்கள் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். 10க்குண்டான சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான சனி பகவான் இருக்காரு. அதே போல பிரம்மாண்டம் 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 என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் இருக்காரு. அப்ப இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் ஏன்னு கேட்டீங்கன்னா ராசியாதிபதியான செவ்வாய் நீச்சம் அடைஞ்சு கர்க்கடகம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்கக்கூடியது, உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது எல்லாமே பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த 2 7 தொடர்பு வர்றதுனாலையும் தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்க, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் அப்படின்றது இது பார்ட்னர்ஷிப் தொழில், அவர் உச்சம் பெற்று இருக்கிறாரு. என்ன ஒன்று 12ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்னால ஒரு சில சமயங்கட்டில் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அந்த குரு பகவானான தனக்காரனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையினால பார்க்கறதுனால, 5ஆம் பார்வையினால பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் செய்யக்கூடியவங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அபரிமிதமான லாபம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு. அதனால உங்களுக்கு தவறுதான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்க பார்ட்னர்னால கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான், முயற்சி எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்றது நம்மளுடைய வள்ளுவர் வாக்கு, நம்மளுடைய இதுவும் பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி வெற்றி வெற்றி. குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். இவர் 5 குடையவர் 2ல் இருக்கார். 2ல் சூரிய பகவான் இருக்கிறது நல்லதா? நல்லதுதான், ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. இருந்தாலும் யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. ஏன் அப்படின்னாக்கா ஒரு சில காலகட்டங்களில் வாக்கை நிறைவேற்ற முடியாத கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் அளவை குறைக்காரு. அப்ப எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த காலகட்டங்களில் வழிபடணும் அப்படின்றது நம்மளை டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. அதாவது மேசராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியாகிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினால திருச்செந்தூர் சென்று வழிபட்டுட்டு வரலாம். இந்த திருச்செந்தூரில் போய் வழிபடுறது கூட செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபடலாம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபடுற போது இந்த அரளிப்பூ, செம்பருத்தி பூ இதுகளையெல்லாம் கொடுத்து வணங்கிட்டு வரலாம். அர்ச்சனைகள் பண்ணலாம் அன்றைய தினத்தில். அது போக தான தர்மங்கள் கண்டிப்பாக அவசியம் பண்ணணும். அந்த தான தர்மங்களில் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதுளம்பழம், இந்த மாதுளம்பழத்தையெல்லாம் வாங்கி விநியோகம் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு இந்த செங்காலின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த செங்காலி மரங்கிறது வந்து நீங்கள் மருந்து கடைகளில் போய் கேட்டால் கிடைக்கும். அந்த மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கிறத அதை வாங்கிட்டு போய் சாமியினுடைய பாதத்தில் வச்சு தர சொல்லிவிட்டு அந்த செங்காலியை உங்களுடைய கையில் வந்து கட்டிக்கினீங்கன்னா வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் வராமல் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதையும் பண்ணிக்கிறலாம். மேலும் வந்து இந்த மாதத்தில் வந்து தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்கிற போது 9/6/2025, 10/6/2025 செவ்வாய்க்கிழமை, 11/6/2025 புதன்கிழமை இரவு 9 மணி வரைக்கும். அது போக 15/5/2025 அதாவது வியாழக்கிழமை பகல் 1:30 மணி வரைக்கும் இந்த நாட்களையெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு. அந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முடிவும் எடுத்தீங்கன்னா அந்த முடிவு வந்து ஃபெயிலியர் ஆகி போயிடும். அதுலேயும் முக்கியமாக வந்து பிரயாணத்தையும் புதிய முயற்சிகள் இதையும் அவசியம் தவிர்க்கணும். இது ரெண்டும் வந்து உங்களுக்கு கை கொடுக்காம போயிடும். அதனால் இந்த நாட்களையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் 4ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர புதிய வீடு மனை வாங்கிறதுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்போவும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. 21 தேதி, அதாவது வைகாசி 21 தேதினா 8/6/2025 வரலும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு பிறகு நிச்சயமாக வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நிச்சயமாக கவனம் தேவை. வெளிநாடு போய் படிக்க வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். திடீர் பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த மருத்துவம் சார்ந்த தொழில், அதை தவிர வந்து இப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த ஐஸ்கிரீம் அந்த மாதிரியான தொழில்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து கம்யூனிகேஷன் தொழில்கள், இன்ஜினியரிங் தொழில்கள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் ஏற்றம் ஏற்றம் ஏற்றம், இதில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து 90 விழுக்காடு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.